என் பேர் ஏகலைவன்.
பாஸ், நீங்க அப்படியே பந்தாவா உட்காருங்க, அந்த ஆளை நான் டீல் பண்ணிக்கிறேன்.
நீ யாரு? உனக்கு என்ன வேணும்?
உங்களை மாதிரி அல்லக்கைங்க கிட்ட பேசுறதுக்காக நான் வரல சார். நான் உங்ககிட்ட தனியா பேசணும்.
தெரியாதவங்கள்ட்ட, புதுசா வர்றவங்கள்ட்ட நான் எதுவுமே அனாவசியமா பேசுறது கிடையாது.
என் பேர் ஏகலைவன். என்ன பூஜா மேடம் அனுப்புனாங்க. என் பேரு ஏகலைவன். என்ன பூஜா மேடம் அனுப்புனாங்க.
வணக்கம் தம்பி, உட்காருங்க தம்பி, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
நீங்களும் உட்காருங்க.
என்ன விஷயம் தம்பி? காபி சாப்பிடுறீங்களா, கூல் ட்ரிங்க் சாப்பிடுறீங்களா, இல்ல டீ சாப்பிடுறீங்களா? என்ன வேணும் சொல்லுங்க தம்பி.
ரெட்டியார் சார், நீங்க பூஜா மேடத்துக்கு சொந்தமான மயிலாப்பூர் காம்பவுண்டையும் அங்க இருக்கிறவங்களையும் காலி பண்ணி தரேன்னு சொல்லி 20 லட்சம் ரூபாய் வக்கீல் ரங்கராஜன் கிட்ட வாங்கியிருக்கீங்க. அப்புறம் அதே காம்பவுண்ட வேற ஒரு ஆளுக்கு விலைக்கு முடிச்சு தர்றதா சொல்லி பேரம் பேசி 20 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கியிருக்கீங்க. Am I right? அந்த பணத்தை என்ன பண்ணீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
தம்பி, அத பத்தி தெரிஞ்சுக்கிறது இருக்கட்டும், முதல்ல என்ன பத்தி நீங்க நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ரெட்டிய பத்தி தெரிஞ்சுக்க உங்களுக்கு வயசும் பத்தாது, அறிவும் பத்தாது. ஆரஞ்சு ஜூஸ் போட்டு தர சொல்றேன், குடிச்சிட்டு கூலா வீடு போய் சேருங்க.
<laughs> மிஸ்டர் ரெட்டியார், நீங்க யாரு, உங்க பேக்ரவுண்ட் என்ன, நீங்க என்ன பண்றீங்கிற விவரத்தை 2 நிமிஷத்துல சொல்றேன் கேளுங்க.
எத்தனை தடவையா ஃபோன் பண்ணுறது உனக்கு?
இந்தா கையெழுத்த போட.
ஃபோன் பண்ண உடனே எடுக்க மாட்டியா? அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். டேரக்டர் கேட்கும்போது ஆள் இல்லைன்னா என்ன பதில் சொல்ல முடியும்? உன் இஷ்டமா?
இந்தா.
ஆ ஆ அதெல்லாம் கேட்க முடியாதியா?
இந்தாங்க சார்.
நம்ம
எதுக்கியா?
உங்க கட்டிங் சார்.
ஃபோன் பண்ணுற நேரத்தில் எடுக்கணும், அதுவே ஆ
ஏய்யா, நான் திருந்துட்டேயா. நீ ஏதாவது பண்ணணும்னு நினைச்சேனா நாளைக்கு ஸ்பாட்டுக்கு நேரத்துக்கு வந்துரு.
டேரக்டர் வந்து நாளைக்கு ஒன்று சொல்லியிருக்காரு.
பாப்பா.
சரிங்க சார்.
ஆ, நம்மளை திருந்தவே விட மாட்டாங்க போல இருக்க.
கொஞ்சம் இந்த ஒரு நிமிஷம் இரு. என்னய்யா?
சார்.
ஆ
ப்ரொடக்ஷன் தண்ணி குடியா.
அப்படியா? இந்த இந்த ஆ அப்புறம் நாளைக்கு முடியாதுன்ற, அப்போ எப்போ இன்னைக்கு சாயங்காலம் வந்து பார்த்துறியா?
சார், நேற்று ஷூட்டிங் எக்ஸ்பென்ஸ் சார், செக் பண்ணிக்கோங்க.
யோ, அது அங்க வை.
அதுவா ஷூட்டிங் எப்படியும் ஒரு 6 மணி 7 மணி வரைக்கும் போகும்னு நினைக்கிறேன்.
என்னையா இது? நேத்து நடந்தது 2 to 9 ஒரே கால் ஷீட்டு.
எத்தனை மணிக்கு வர முடியும்னு சொல்லிடுறேன்.
ஆ
7 மணி நேரத்துல 14 பாக்கெட் சிகரெட்டு. ஒரு பாக்கெட்டுக்கு 20 சிகரெட்டுனா 14 பாக்கெட்டுக்கு 280 சிகரெட்டு. என்னய்யா சிகரெட்டை குடிக்கிறானுங்களா இல்ல திங்கிறானுங்களா? என்னய்யா ஒரு மணி நேரத்துக்கு 40 சிகரெட்டா?
சார்,
உண்மையை சொல்லியா, அவனுங்க ஊதனது எவ்வளவு, நீ ஒதுக்குனது எவ்வளவு?
சார் அது வந்து
இத பார், இந்த வந்து போற கதையெல்லாம் எங்கிட்ட வேண்டாம். திருடுங்க வேண்டாங்கள, அளவா திருடுங்க, தப்பு இல்ல. நானும் கோ டைரக்டரா வேலை பார்த்துட்டு தான் ப்ரொடக்ஷன் பார்க்க வந்திருக்கேன். ஆனா பில்லு எழுதிருக்க பாரு, எவனா நம்புவானா? எல்லா தகிட தத்தமும் எனக்கும் தெரியும். என்னையா அது, அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு 6 இளநியா? யோ, அசிஸ்டன்ட் டைரக்டர் தண்ணி கேட்டாலே தரமாட்டீங்க, அவங்களுக்கு இளநீ குடுக்குறீங்களா நீங்க? என்ன நீ சரி வர மாட்ட. டைரக்டர் சொந்த கம்பெனிலே நீ இப்படி ஆட்டைய போடுறேன்னா வெளி கம்பெனி படத்துல எப்படி எல்லாம் வேலையை காட்டியிருப்ப.
சார் இல்லை சார், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
என்ன சும்மாவா சொல்றாங்க? ஆளப்பாக்கத்துல 6 கிரவுண்ட்ல அழகா பங்களா கட்டியிருக்க. நீ சரிப்பட்டு வர மாட்ட. நாளைக்கு வந்து உன் கணக்கை முடிச்சுட்டு போ, நான் வேற ஆளை வச்சுக்கிறேன்.
சார் வேண்டாம் சார். சார் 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 இப்படிலாம் அவசரப்படாதீங்க சார். இதெல்லாம் கண்டுக்கிறாதீங்க சார். உங்களை நான் தனியாக கவனிச்சுக்கிறேன் சார்.
அப்புறம் ஈவினிங் வந்து பார்க்கும்போது ஆமாம் உன் மேட்ரையும் பார்த்துக்கணும்.
என்னது என்ன நீ கவனிச்சுக்கிறியா? முதல்ல உன்னை நான் கவனிக்கணியா.
என் மேட்ரு நீ பேசிக்க, அதான் கொடுத்துருவாங்க, ஒன்றும்
போ போ, கிளம்பு கிளம்பு.
சார்
பிரச்சனை இல்லை.
இந்தா புடி, போயிட்டு நாளைக்கு வா.
ஹலோ, ஆ சார், இதோ சார், நானும் இதோ வந்துடுறேன் சார், இதோ வரேன் சார், வரேன் சார்.
சார் வணக்கம் சார். Good morning.
வாயா பழைய ஹீரோ, எங்கயா ஆளையே காணோம்?
ஊருக்கு போயிருந்தேன் சார்.
என்னது ஊருக்கு போயிட்டியா? ஏயா நடிக்கணும்னு வெறியா வந்துட்டு இப்படி ஊர் பக்கம் போயிட்டா எப்படியா?
சார் நடிகனாக ஏற்பாடு பண்ணதா சார் ஊருக்கு போயிருந்தேன்.
என்னது இங்க நடிகனாக ஊருக்கு போய் ஏற்பாடு பண்ண போனியா? புதுசா இருக்கையா நீ சொல்றது. அப்படி என்னையா ஏற்பாடு?
பணம் ஏற்பாடு பண்ணதா சார் போயிருந்தேன். நீங்கள் தானே சார் அன்னைக்கு 50 ரூபா கேட்டீங்க. அவ்வளோவெல்லாம் என்னால் முடியாது சார். சார் இந்த 10,000 வச்சு ஒரு செகண்ட் ஹீரோ வாய்ப்பாக தாங்க சார்.
யோ, முதல்ல அந்த பணத்தை உள்ள வையா. எனக்கு பணம் எல்லாம் வேண்டாயா. நான் முன்ன மாதிரி இருந்திருந்தா 10,000 வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிட்டு உன்னை இங்க வா அங்க வான்னு அலக்கழிச்சிருப்பேன். இப்ப ஷெடியூல் அப்ப ஷெடியூல்னு உன்னை இழுத்தடிச்சு நீயே வெறுத்து போய் விட்டா போதும்னு என்னை வந்து பார்க்காத அளவுக்கு பண்ணிருப்பேன். ஆனா இப்ப நான் பழைய மாதிரி இல்ல, திருந்திட்டேங்கிறத விட உண்மையை உணர்ந்துட்டேன். 10,000மோ 10 லட்சமோ ஒரு நடிகனை உருவாக்காது. அதுக்கான விலையே வேறயா. உழைப்பு, திறமை, அதிர்ஷ்டம் இந்த மூணும் இருந்தா மட்டும்தான் ஒருத்தனால உயர முடியும். உழைப்பும் திறமையும் நம்ம கையில இருக்கு. அதுக்கப்புறமா அதிர்ஷ்டம் ஆண்டவன் கையில இருக்கு.
உண்மையா உழைச்சி திறமைய வளர்த்துக்க. உன்னோட உழைப்ப பார்த்துட்டு ஆண்டவன் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பான். போ, நான் இந்த டைரக்டர் கிட்ட சொல்லி ஒரு நல்ல ரோல் இருந்தா கொடுக்க சொல்றேன்.
சரிங்க சார்.
ஓகேவா? போயிட்டு வா.
Thank you sir. வரேன் சார்.
ஆ, போயிட்டு வா தம்பி.
கங்க்ராச்சுலேஷன்.
எதுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ்?
உங்க வீட்டை வாடகைக்கு விட்டதுக்கு தான். என்ன பாக்குறேன், அந்த பிபிசி மாதுரம் சொன்னா எங்கிட்டையும் மாது வீட்டையும் ஒரு விஷயத்தை சொன்னா எல்லார்கிட்டையும் பயப்படுவோம் இல்ல?
நேக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இப்ப கூட வீட்டுக்கு வாடகைக்கு ஆள் கிடைச்சதை நம்பவே முடியல.
நம்ம கிட்ட என்ன இருக்கு, எல்லாம் அவன் செயல்.
சரியா சொன்னேன். ஆனா நேத்து வரைக்கும் அந்த பகவான நான் திட்டின்டே இருந்தேன். ஆனா இன்னைக்கு கையெடுத்து கும்பிடுறேன். என்ன பண்றது, தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சோம். என்ன பண்றது, நமக்கு புத்தி வர மாட்டேங்கிறது. கெட்டது நடந்தா அடுத்தவா மேல பழி போட சொல்றது, நல்லது நடந்தா நம்மாலதான்னு நினைக்க தோன்றது.
விடுங்கோ, நாமளும் மனுஷா தானே, கடவுளா என்ன? ஆமா அது சரி, வீட்டை யாருக்கு வாடகைக்கு விட்டாள்? ஏன் கேக்குறேன்னா, புலிகிட்ட தப்பிச்சு முதலகிட்ட மாட்டின மாதிரி தப்பான ஆள்கிட்ட விட்டுட்டா அப்புறம் நமக்கு தானே பிரச்சனை.
ஒரு கார்ப்பரேட் கம்பெனிக்கு தான் விட்டுருக்கேன்.
அப்ப சரி, மாசம் இருந்தா வாடகை கரெக்டா வந்துடும். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, நீங்க வீடு கட்டி போனதை விட மறுபடியும் இந்த காம்பவுண்டுக்கு வந்ததை விட ஒரு கார்பரேட் கம்பெனி நீங்க வாடகை விட்டேன்னு சொல்றது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரெட்டியாரு வீட்டை புதுசா கட்டித்தர வரைக்கும் நம்ம எல்லாரையும் வெளில தங்க சொல்லியிருக்கார். ஆமா, நீங்க எங்க வீடு பார்க்க போறீங்க?
பல வருஷம் எல்லாரும் ஒண்ணுக்கு ஒன்னா பழகிட்டோம். ஒருத்தரை ஒருத்தர் பிரியறது மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு. நீங்க தப்பா நினைக்கலைன்னா உங்க வீட்டு பக்கத்திலே ஒரு நல்ல வீடா பார்த்து சொல்லுங்க, நான் அங்கேயே வந்துடுறேன். அக்காவையும் அத்திம்பேரையும் அலைய வைக்க முடியாது, அதான்.
என்ன லாலா இப்படி சொல்லிட்டேள்? பெத்தவாளை கூட மத்தவாளை உதறிட்டு போற இந்த காலத்துல எந்த ரத்த சம்பந்தமும் இல்லாம இருந்தாலும் எங்க கூடவே இருக்கணும்னு நினைக்கிறேள் பார்த்தேளா? You are great. கண்டிப்பா எங்க வீடு பக்கத்துலயே உங்களுக்கும் ஒரு வீடு பாத்துடுறேன். சரி, நான் வரட்டுங்களா?
ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்க.
மயிலாப்பூர்ல இருக்கிற காம்பவுண்ட் 4 கிரவுண்டு, மொத்தம் 12 போர்ஷன். வருஷத்துக்கு 4 லட்சம் ரூபா வாடகை வருது. சிந்தாரிப்பேட்டில் இருக்கிற லாட்ஜு வருஷத்துக்கு 15லேருந்து 18 லட்சம் ரூபா வாடகை வருது. மற்றபடி மண்ணடி கடைகள்ல வாடகை கொஞ்சம் கம்மியாக தான் வருது. 15 கடைக்கு சேர்த்து வருஷத்துக்கு ஒரு 15 லட்ச ரூபா வாடகை வருதே பெரிய விஷயம். மண்ணடியில் இருக்கிற குடன்களை லீஸ் பேசிஸில் விட்டுருக்கோம்.
லீஸ் முடிச்சு 3 வருஷம் ஆகிப்போச்சு, பார்ட்டியே எழுப்ப முடியல. ரெட்டியாரு கைக்குள்ள போட்டுட்டு அவனும் காலி பண்ண முடியாதுன்னு சொல்றான்.
சார், காலி பண்றது என்ன பெரிய விஷயமா? ஒரு மணி நேரத்துல கடை என்ன ரெட்டியாரையே காலி பண்ணிடலாம்.
<laughs> நான் படிச்சவன், லாயர். உங்களை மாதிரி எல்லாம் வீதியில இறங்கி சொக்காய் பிடிக்க முடியாது சார்.
சார், படிச்சவன் வீதியில் இறங்கி சொக்காய பிடிக்காட்டியும் ஏசி ரூம்ல உக்காந்து யோசிச்சு என்ன வேணா பண்ணுவான் சார். ஆனா நம்ம ஃபார்முலா அது இல்ல சார். சொல்லிப்பாரு, கேட்கலையா அள்ளி வீசு, அவ்வளவுதான். இப்போ ரெட்டியார் தான் உங்களுக்கு பிரச்சனையா?
ரெட்டியார் தான் பிரச்சனைன்னு இல்லை, ரெட்டியாரும் பிரச்சனை.
சார், நீங்க நினைக்கிற மாதிரி ரெட்டியார் ஒன்றும் தப்பானவர் இல்ல.
அந்த ஆள் எவ்வளவு பணத்தை முழுங்கியிருக்கான், நீங்க என்னடான்னா அவன் தப்பானவன் இல்லைன்னு சொல்றீங்க.
சார், நீங்க வேற. நானே நேர்ல போய் ரெட்டியார மீட் பண்ணி எல்லாத்தையும் விசாரிச்சுட்டேன். ஆக்சுவலி அவர் மேல எந்த தப்பும் இல்ல. என்ன கொஞ்சம் அப்செட்டா இருக்கார், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, வருமானம் வர்ற வழி அடைச்சு போச்சுன்னா அப்செட் ஆகாம இருப்பான். அந்த ஆளை பத்தி உங்களுக்கு தெரியாதுமா, யமகாதகன்.
அதெல்லாம் தெரியும் சார். அவர் பேசுறது வேணா ரஃபா இருக்கலாம், ஆனா பேசிக்கலி அவர் ரொம்ப இன்னசென்ட்.
சரி, நீங்க சர்டிஃபை பண்ணும்போது நான் என்னமா பண்ண முடியும்?
சரி சார், மயிலாப்பூர்ல இருக்கிற காம்பவுண்டை டெமாலிஷ் பண்ணிட்டு அங்க பிளாட்ஸ் கட்டுறதா பிளான்.
ஆ சரி.
அதே மாதிரி நம்மளோட மத்த ப்ராப்பர்ட்டிஸ்ல இருக்கிறவங்களெல்லாம் காலி பண்ணிட்டு அந்த இடத்தெல்லாம் விற்கிறதுக்கு உடனே ஏற்பாடு பண்ணுங்க.
ஆஹா.
அங்க ஏற்கனவே குடியிருக்கிறவங்க வீடு வாங்குறதுக்கு முன் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அண்ட் ரேட்ஸ்ல கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு தயாரா இருங்க. சரியா?
ஓ.
எனக்கு இதெல்லாம் நீங்க உடனே செஞ்சு தரணும்.